திருப்பூர் மாவட்டத்தில் அவினாசிபுரத்தில் மேரேஜ் ஆகி 78 நாள்லேயே வரதட்சணை கொடுமை காரணமாக ஒரு பொண்ணு சூசைட் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போ ரொம்ப பரபரப்பான ஒரு நியூஸாக இருக்குது.
ரிதன்யா.
ஒரு பொண்ணுக்கு கடந்த 3 மாசத்துக்கு முன்னாடி திருப்பூரை சேர்ந்த கவின் ஒரு பையன் கூட மேரேஜ் நடக்குது. மேரேஜுக்கு பொண்ணு வீடு சைட்ல இருந்து 300 பவுன் நகை, 70 லட்சம் மதிப்புள்ள காருன்னு கிட்டத்தட்ட 2.5 கோடி செலவழிச்சு மேரேஜ் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் அந்த பையனும் அவங்களோட அம்மா அப்பாவும் இந்த 300 பவுன்லாம் பத்தாது, இன்னும் 200 பவுன் வேணும்னு சொல்லி அந்த பொண்ணை ரொம்பவே மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. இதில் அந்த பையன், நான் உன்னை செக்ஷுவலாக டார்ச்சர் பண்ணதை நீ மட்டும் வெளியே சொன்னேன்னா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கும், அப்புறம் நான் சூசைட் பண்ணிடுவேன்னு அந்த பொண்ணை மிரட்ட வேற செஞ்சிருக்காங்க. இதை பத்தி அந்த பொண்ணு அவங்களோட அம்மா அப்பா கிட்ட சொன்னப்போ எல்லார் வீட்லயும் சொல்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அதெல்லாம் சரியாயிரும்னு சொல்லி அந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா இவங்க கொடுக்குற டார்ச்சர் அனுபவிக்க முடியாம கார்ல விஷம் குடிச்சு அந்த பொண்ணு இறந்து போயிடுறாங்க. கடைசியா ரொம்பவே உருக்கமா அவங்க அப்பாவுக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜும் அனுப்பியிருக்காங்க. ஆனா இந்த சம்பவம் இதோடயே ஸ்டாப் ஆகல. திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பொன்னேரியில மேரேஜ் ஆகி 4வது நாள்லயே வரதட்சணை கொடுமை காரணமா இன்னொரு பொண்ணு சூசைட் பண்ணிருக்காங்க. 5 பவுன் நகை தரோன்னு சொல்லி 4 பவுன் மட்டும் போட்டதுனால இன்னும் 1 பவுன் எங்கன்னு கேட்டு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணிருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி சம்பவம் எத்தனை நடக்க போகுதுன்னு தெரியல. அப்படி என்ன பணத்து மேலையும் நகை மேலையும் இவ்வளவு மோகம்னு தெரியல. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச யாருக்காவது இன்னும் இந்த சம்பவத்தை பத்தி தெரியாம இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.